உலகத் தமிழர்களின் உயிர் நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் குறித்து பதிலளித்த அரசாங்கம். பல மில்லியன் சொத்துக்களை குவித்த முன்னாள் அமைச்சர். வெளியான அதிரடி தகவல். அஸ்வெசும கொடுப்பனவு குறித்து வெளியான முக்கிய தகவல். விடுதலை புலிகளின் வைப்பகத்தில் இருந்து மீட்கப்பட்ட தங்க நகைகள், விடுக்கப்பட்டுள்ள முக்கிய கோரிக்கை. விஸ்வரூபம் எடுக்கும் செம்மணி மனித புதைகுழி விவகாரம், வெளியான அடுத்த அதிர்ச்சி. 3000 வாகனங்களுடன் தீப்பிடித்து எரிந்த கப்பல், நடுக்கடலில் நடந்த விபரீதம். யானைகளை கொன்று மாமிசத்தை மக்களுக்கு கொடுக்க முடிவு செய்த நாடு.
இனி விரிவான செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் நாடாளுமன்றத்தில் நேற்று தெரிவித்த கருத்தை முற்றிலும் நிராகரிப்பதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர்வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்த இந்த விடயத்தை தென்னிலங்கை ஊடகம் ஒன்றிற்கு தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா நேற்று சர்ச்சைக்குரிய கருத்தொன்றை வெளியிட்டிருந்தார். அந்த கொள்கலன்களில் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சொந்தமான ஒரு தொகை ஆயுதங்கள் ஜனாதிபதி அனுரவினால் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டதாக அவர் இதன்போது தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து அர்ஜுனாவின் குறித்த கோரிக்கைக்கு ஆளும் தரப்பினரால் பாரிய எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டதோடு இதன் விளைவாக சபையில் ஒரு சூடான சூழ்நிலையும் ஏற்பட்டது. இந்த நிலையில் சர்ச்சைக்குரிய அர்ஜுனாவின் அறிக்கையானது ஆதாரமற்றது மற்றும் தவறானது என்று பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துயகோந்த தெரிவித்துள்ளார். 800 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான சொத்துக்களை சட்டவிரோதமாக வைத்திருந்த முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வாவுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றம் குற்றம் சாட்டியுள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது கொழும்பு மேல் நீதிமன்ற நீதவான் ஆதியத்த பெரவெண்டிக்க முன்னிலையில் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குற்றம் சாட்டப்பட்டவரை பிணையில் விடுதலை செய்ய கொழும்பு மேல் நீதிமன்ற நீதவான் உத்தரவினை பிறப்பித்துள்ளார். அடுத்த மாதம் மேலும் 4 லட்சம் குடும்பங்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக அதிகாரம் அளித்தல் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கான தகுதியான நபர்களை தேர்ந்தெடுப்பது தற்போது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக அமைச்சர் உபாலி பன்னிலக தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் முதல் இடைநிலை பிரிவு சேர்ந்து 4,20,000 குடும்பங்களின் அஸ்வெசும கொடுப்பனவு நிறுத்தப்பட்டதாகவும் அவர் கூறினார். இதன்படி அஸ்வெசும கொடுப்பனவை பெறும் மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை தற்போது 1.38 மில்லியன் என்பது குறிப்பிடத்தக்கது.
யுத்த காலத்தில் விடுதலை புலிகளின் வைப்பகத்தில் இருந்து ராணுவத்தினரால் மீட்கப்பட்ட தங்க நகைகளை உறுதி ஆதாரத்துடன் இருக்கும் மக்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த நகைகளை அரசு பொது உடைமையாக்கும் நிலையை உருவாக்கிவிடக் கூடாது என்றும் அரசாங்கத்தை கேட்டுக் கொள்வதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு திருத்த சட்ட மூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு கூறினார். ராஜபக்சவின் காலத்தில் நடந்த போரின் போது விடுதலை புலிகளின் வைப்பகத்தில் இருந்து மீட்கப்பட்ட நகைகள் காணாமல் போயுள்ளன. பணம் மற்றும் உடைமைகள் காணாமல் போயுள்ளன என்று பேசப்படும் நிலையில் இந்த அரசாங்கம் ராணுவத்தினர் வசமிருந்த நகைகளை காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளது. நல்ல ஒரு விடயத்தை அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. இதை நாங்கள் பாராட்ட வேண்டும். எவ்வாறாயினும் இந்த விடயத்தில் அரசாங்கம் முக்கிய கவனம் செலுத்த வேண்டும். இந்த நகைகள் சாதாரண மக்களுடையவை. அவர்கள் அந்த வைப்பகத்தில் நகைகளை வைத்தமைக்கான அத்தாட்சிகளை பலரும் வைத்திருக்கின்றனர். என்னிடமும் அவர்கள் வழங்கியுள்ளனர். இதனை சபையில் சமர்ப்பிக்கவும் முடியும். ஆதாரத்துடன் இருக்கும் மக்களிடம் அவை செல்ல வேண்டும். அவற்றை பொது உடைமையாக்கும் வாய்ப்பை ஏற்படுத்திவிடக் கூடாது என்றும் அவர் கூறினார். யாழ் அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயான பகுதியில் தற்போது தோண்டப்படும் மனித புதைகுழி இடத்திற்கு மேலதிகமாக மற்றும் ஒரு மனித புதைகுழி இருப்பதாக அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. தற்போதைய பூர்வாங்க ஆய்வுகளில் இந்த தகவல் வெளியிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனவே அந்த பகுதியை முழுமையாக மனித புதைகுழி காணப்படும் பிரதேசமாக பிரகடனப்படுத்துமாறு நீதிமன்றத்திடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் கண்டறியப்பட்ட மனித புதைக்குழியில் இதுவரை ஒரு சிசுவின் எலும்புக்கூடு உட்பட 18 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் 5 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக வெளியே எடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஆனந்தராசாவின் கண்காணிப்பின் கீழ் மனித புதைகுழி அகழ்வு பணி இடம்பெற்றுள்ளது. இந்த மனித புதைகுழியில் காணப்படும் எலும்புக்கூடுகள் ஆண், பெண், குழந்தைகள், சிறுவர்கள் என காணப்படுவதனால் அவை குடும்பங்களாக காணாமல் ஆக்கப்பட்டோரின் எலும்புக்கூடுகளா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அலாஸ்காவில் உள்ள ஏலுடியன் தீவுகளுக்கு அருகில் கடலில் கப்பல் ஒன்று தீப்பிடித்து எரிந்துள்ளது. இந்த கப்பல் 800 மின்சார கார்கள் உட்பட 3000 வாகனங்களை மெக்சிகோவிற்கு ஏற்றி சென்றதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கப்பலின் தீயணைப்பு அமைப்பை பயன்படுத்தி அவசரகால தீயணைப்பு நடைமுறைகளை கப்பலின் பணியாளர்கள் தொடங்கிய போதிலும் அவர்களால் தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதன் விளைவாக கப்பலின் 22 பணியாளர்கள் கப்பலை கைவிட்டு உயிர்காக்கும் படகுகளில் தப்பிச் சென்றுள்ளனர். வடக்கு பசிபிக் பெருங்கடலில் பயணித்த ஒரு வணிக கப்பலால் பணியாளர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். 2023ஆம் ஆண்டில் இதேபோன்று ஜெர்மனியிலிருந்து சிங்கப்பூருக்கு கிட்டத்தட்ட 500 மின்சார கார்கள் உட்பட 3000 கார்களை ஏற்றி சென்ற கப்பல் தீப்பிடித்து எரிந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜிம்பாப்வேயில் யானைகளின் எண்ணிக்கை அதிகரித்ததை அடுத்து சுமார் 50 யானைகளை கொன்று அவற்றின் மாமிசத்தை மக்களுக்கு பகிர்ந்தளிக்க அரசு முடிவு செய்துள்ளது. சுமார் 800 யானைகள் வசிக்க வேண்டிய இடத்தில் 2550 யானைகள் வசிப்பதால் மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் இடையே மோதல் ஏற்படுவதை தடுக்கவே இந்த நடவடிக்கை என்று அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் யானைகளில் இருந்து வெட்டப்படும் தந்தங்களை அரசு பாதுகாக்கும் என்றும் தெரிவித்துள்ளது. உணவுக்காக யானைகளை வேட்டையாடும் நடவடிக்கை உலகளவில் கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் குறித்து பதிலளித்த அரசாங்கம். பல மில்லியன் சொத்துக்களை குவித்த முன்னாள் அமைச்சர். வெளியான அதிரடி தகவல். அஸ்வெசும கொடுப்பனவு குறித்து வெளியான முக்கிய தகவல். விடுதலை புலிகளின் வைப்பகத்தில் இருந்து மீட்கப்பட்ட தங்க நகைகள் விடுக்கப்பட்டுள்ள முக்கிய கோரிக்கை. விஸ்வரூபம் எடுக்கும் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் வெளியான அடுத்த அதிர்ச்சி. 3000 வாகனங்களுடன் தீப்பிடித்து எரிந்த கப்பல், நடுக்கடலில் நடந்த விபரீதம். யானைகளை கொன்று மாமிசத்தை மக்களுக்கு கொடுக்க முடிவு செய்த நாடு. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.